பச்சளக்காரி பம்பாலழகி பர்வதராணி அடி வரா.
பர்வதராணி அடி வரா.
நந்தவனத்திலே நகரத்திலே நாழகி பம்பா நெளிந்து வரா.
நாகப்பாம்பாக நெளிந்து வரா.
பச்சளக்காரி பம்பாலழகி பர்வதராணி பர்வதராணி
வேற பாட்டு மாத்துமா? வேற பாட்டு மாத்து.
அடி வரா.
பாம்பு பாட்டு.
நகரத்திலே நெளிந்து புரண்டாடி நாழகி அங்காளி ஓடி வரா.
நான் வேற பாட்டு மாத்துமா?
எல்லையிலே விலகு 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 அம்மா வரா. விலகு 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 அம்மா வரா. ஆவேசமா ஆடி வரா. வழிமறிச்சு நாம நின்னா கோபப்படுவோம்.
யாரும்மா வந்துருக்குது?
நான் அங்காளி வந்துட்டேன்.
எகிரி வரா துள்ளி வரா ஆவேசமா ஆடி.
இதை உன் கையில் மூடி என்னிடத்தில் கொடு.
வாங்கிக்கம்மா.
கையில் வச்சு மூடிக்கணும்.
என்ன பிரச்சனை மனசில் நினச்சிக்கணும். அது நீ எதுக்கு வந்திருக்க மனசில் நினச்சி.
பிரச்சனையெல்லாம் மனசில் வச்சுக்கோ வந்துடும்.
ம்
அந்த மண்ணிலே போராட்டம் தாண்டா அதிகமாக உள்ளது.
ம் ம் ம்
ஆணும் பெண்ணுக்குமே ஒற்றுமையே அல்ல. விலகுதா?
ம் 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 ம்
இரண்டுமே அவ்விடத்தில் இந்த மங்கை தத்தளித்துக் கொண்டுதான் இருக்கிறது.
ம்
வாழ்வா சாவா என்ற நிலைமையில் தான் அவ்விடத்தில் வசித்துக் கொண்டிருக்கிறது.
எதனாலம்மா அது? எந்த பிரச்சனை எதனால் வருது?
அந்த ஆண் மகன் சரி அல்ல.
சரியில்லைன்னா எதனால்? அது நீங்கள் எல்லாருமே அப்படிதாங்க.
பருகி செல்கிற நாள் அந்த மண்ணுக்குள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சித்திரவதை அமைத்து கொண்டிருக்கிறாள் அவர்.
ம் ம் ம்
ஆமல்லே என்று கேட்டார்.
ஆமாங்க.
அதுக்கு என்னம்மா தீர்வு? அதுக்கு தான் வந்திருக்கிறாங்க அவங்க.
என் கனியை அவனுக்கு பருக வைக்க முடியுமா?
ஆ.
என் கனியை இக்கனியை இதை நாளாய் வகுந்து கொன்று நாள் நாள் இரவாது எவ்வேறு வேலை இருந்தாலும் குறை அல்ல.
ம் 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 ம்
இதை ஐந்து சொட்டு சாரே அக்கனியை விட வேண்டும். விற்று அவனை பருக வைக்க சொல். அவனுடைய புத்தியை நான் மாற்றி தருகிறேன்.
ம் ம்
விலகுதா?
ம்.
என் மகளிடத்தில் சொல்லி அவனுக்கு அளிக்க வேண்டியதை அளிக்க சொல்.
ம் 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 சரிம்மா, சொல்கிறேன்.
சரிம்மா.
அளித்தால் அவன் கட்டுப்பட்டு அவன் முந்திக்கு கட்டுப்பட்டு நிற்பான்.
ம் ம்
ம்.
சரிம்மா, சொல்கிறேன்.
சரிம்மா.
விலகுதா?
ம் ம் சரிம்மா, சொல்.
இதை தவறக்கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டாலும் இதை தொடர்ந்து இதை அளித்தால் மட்டும்தான் அவன் இவன் கைக்குள் அடக்கமாக உள்வான்.
ம் ம் இந்த க ஆ ஆ
அல்ல என்றால் ஒரு முறை கொடுத்தால் சூழ்நிலை அதிகமாக அதிகரித்து கொள்ளும். இது
எத்தனை வாரமா? ஆ எத்தனை வாரமாக வாங்கணும் அந்த கனி?
முதல் ஐந்து வாரம் அழிக்க சொல்.
ஆ. ஆ.
அவன் எவ்வாறு உள்ளான் என்பதை நான் அழித்ததுக்கு அப்பாற்பட்டு அதுக்கு மேற்கொண்டு அழிக்க சொல்.
ஆ. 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 சரிம்மா, இது கொடுத்துட்டு இது ஒரு வாட்டி கொடுங்க.
ம்.
அடுத்த வாட்டி வாங்கும்போது கரெக்டாக வார வாரம் வாங்கி ஆகணும், வாங்கி கொடுக்கணும். ஒரு வாரம் மிஸ் ஆனாலும் முடிஞ்சால் வாங்கணும், இல்லைன்னா விட்ருங்க, இல்லைன்னா அதிகமாக தான் ஆகிடும்.
அழிக்க முடிய முடிந்தால் என் கண்ணியை பெருக சொல்.
ம்.
இது ஒரு கனி இப்போ எடுத்துன்னு கொடுங்க, பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்த வாரத்துலேருந்து வாங்கும்போது கரெக்டாக அஞ்சு கனி வாங்கணும். அஞ்சு வாரம் கரெக்டாக ஒரே நாள் கூட மிஸ் ஆகக்கூடாது.
ம். அஞ்சு வாரம்.
அஞ்சு வாரம் வாங்கணும், வாங்கி எடுத்து ஆமாம்.
சம்மதம் என்றால் பெருகி செல்.
ஒரு வாரம் மிஸ் ஆனாலும் அதிகமாகிடும்.
ம்.
அது உங்ககிட்ட தான் இருக்குது. அஞ்சு வாரம் கரெக்டாக வாங்கணும், வாங்கி எடுத்துன்னு போய் கொடுக்கணும்.
ம்.
நானே வரலன்னா வரலாம், அவனே வந்து வாங்கி கொடுக்கலாமா சாமி?
நீங்கள் புரியல,
அவங்க வீட்டுக்காரர் வர்றாரு, நானே வரலாமா அஞ்சு வாரம்ன்றாங்க.
அதை பற்றி பிரச்சனை இல்லை.
இரத்த பந்தம் உள்ளது யார் வென்றாலும் ஒரு குறை இல்லை.
அதாவது நீங்கள் வரணும், நீங்கள் வரணும், உங்கள் வீட்டுக்காரர் வரணும்னு அவசியம் இல்லை.
சரி, அஞ்சாவது வாரத்துக்குள்ள ஏதாவது ஒரு அசந்தாபம் நம்மளால வர முடியாது போச்சுன்னா அப்ப என்னம்மா பண்றது?
அந்த வாரத்தில் அன்ற நாள் தவிர
ம். ம்.
ஆ, அந்த
அதே வாரத்துக்குள் மறு வாரத்தில் அக்கண்ணியை பெருக வேண்டும்.
அந்த நாளுக்குள்ள அந்த வாரத்தில் செவ்வாய்க்கிழமை தான்ன்றது இல்லை, இடையில தானே ஒரு நாள் கூட வந்து வாங்கி போயிடலாம்.
ம்.
விலகுதா?
புரியுதா?
அதை என் மகளிடத்தில் கூறு, அவள் உனக்கு விளக்கம் தருவாள்.
முடிஞ்சிட்டு பிறகு கேட்டுங்க. ஆ, அது மட்டும். வேறு எதனா கேட்கறதா இருந்தால் கேளு.
ஒன்றும் இல்லை சாமி, அவனுக்கு தான் சாமி இருக்குங்க.
நான் கூறியது படி நீ நடந்து கொன்றால் உனக்கு நான் அவன் அல்மறியாக உன் கையில் நான் தருகிறேன்.
ம்.
புரியுதா?
ம்.
சரி சாமி.
ஏன்னா இது சொன்னால் அது கரெக்டாக அதுபடி நடக்கணும்.
விலகுதா?
இல்லைன்னா ஒரு வாரம் மிஸ் ஆனாலும் உங்களுக்கு தான் அது திரும்பி ரீட்டு அதிகமாகும்.
இக்கனியை நான்காக வகுந்து கொள்ள வேண்டும்.
ம்.
ம்.
வகுந்து கொன்று அக்கனியை அவனை பருக வைக்க வேண்டும்.
ம். ம்.
மறு வாரத்தில் இருந்து அப்பாற்பட்டுதான் சட்டி பொருளை அளிக்க வேண்டும்.
சரிம்மா
முதல் எடுத்தவுடனே சட்டி பொருள் அளித்தால் அதில் உடல் முழுவதுமே அவனுக்கு வலி ஏற்படும்.
சரிம்மா சரிம்மா. அம்மா கனியில் ஊற்று கொடுமா, உன் மகன் வந்து சொல்லுவாங்க.
இக்கனியை என் மகளிடத்தில் கொடு, உனக்கு தெளிவுரிப்பாள். கனி ஒன்று கொடு. கனி மாற்றினால் பலனில்லை. இக்கனியை உன் இல்லறத்தில் என் பூஜையில் என் காலுக்கடியில் என் அகண்ட பொட்டிட்டு வைக்க வேண்டும்.
வாங்கிக்கம்மா, தனியாக வாங்கிடுச்சு.
விலகுதா? வைத்திருந்து இக்கனியை அழைத்து வர வேண்டும்.
என்னைக்கு மாற்றினா சொல்லலாம்?
இதே நாள் அழைத்து வர வேண்டும்.
செவ்வாய்க்கிழமை, அடுத்த செவ்வாய்க்கிழமை இது மாதிரி பொட்டு வச்சு பூஜை ரூமில் வச்சுருங்க. வச்சுட்டு வரும்போது எடுத்துன்னு வாங்க. அடுத்த செவ்வாய்க்கிழமை எடுத்துன்னு வாங்க.
ஏனென்றால் அந்த மண்ணுக்குள் என்ன இருப்பது என்பதை நான் அறிந்து கொள்ள வேண்டும்.
சரிம்மா.
நான் அறிந்து கொண்டால்தான் அப்பாற்பட்டு நான் என்ன கூறுவது என்பதை உனக்கு நான் தெளிவாக உரிக்க முடியும்.
ம். சரிம்மா சரிம்மா.
விலகுதா?
ம்.
வேறு என்னவென்று அறிந்து கொள்.
ம். வேறு என்னம்மா பிரச்சனை?
இப்போ அவருக்கு நாய் கடிச்சிருக்கு.
ஆ கேளுங்க.
அது இப்போ ஒன்பதாவது ஊசி போடணுங்கிறாங்க.
ஆ
அப்படி இருக்க சொல்லி இது கொடுக்கலாமா?
ஒரு குறையும் அல்ல.
இது கனியா? அதுனா இது இதான் அது அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
அந்த மருந்து. ம்
அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
ம்
எல்லாம் கேட்டுங்க சாமி.
அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் வந்து அந்த அஞ்சு வாரம் கரெக்டாக கொடுக்கணும்.
ஏனென்றால்
ஒரு வாரம் மிஸ் ஆனாலும் நீ பண்ணது புரோஜனமே இல்லை.
நான் அளிப்பது
அது நல்லா யோசித்து பார்த்துக்கணும்.
ம்
என் சற்று பொருளாகும். இதில் ஒரு பாதிப்பும் அல்லையடி.
ஏ அதுக்கெல்லாம் ஒன்றும் இது இல்லைம்மா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம்
நாய் கடிச்சாலும் இது செஞ்சாலும் அதெல்லாம் ஒன்றும்
விலகுதா? எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் தீர்த்து கொடுக்கதான் நான் அளிக்கிறேன் கடிய, அதை அதிகமாக ஆக்கத்துக்கு அல்ல.
ம் ம்.
அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அது வந்து அப்படி பார்த்தா நீ குடிக்கு வந்து எல்லாத்தையும் எல்லாத்தையுமே துண்டு தான் குடிச்சிட்டு எல்லாத்தையுமே துண்டுறாங்க. நல்லா இல்லை. இது வந்து அந்த குடியை கட்டுப்படுத்துக்கு தான் இந்த மருந்து கொடுக்குறது, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. இதுதான்
என் சாம்பலை
இந்த மருந்து.
இது தராருங்க, இருங்க.
நான் குறை தீர்த்து தரண்டியாய். வேறு என்னவென்று
வேற என்னம்மா?
வேற ஒன்றும் இல்லை சாமி.
சரி, கொஞ்ச நேரம் உட்காருங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க.
சென்று
சூனி அந்த பேப்பர் ஒன்று எடுத்து கொடுத்து அது மாதிரி
கனி ஒன்று கொடு.
அம்மா
கூறடி.
எங்களோட குலதெய்வமே அம்மா தான். நாங்கள் ஒரு புதுசாக ஒரு இல்லறம் கட்டணும். அந்த அம்மாவுக்கு கும்பம் போடலான்னு பார்த்தா அதை
அண்ணா இது பேப்பர்
அவங்களுக்கு மடிச்சு கொடுக்கறதுக்கு அதெல்லாம் வேணாம்.
தட்டை கவிழ்ச்சி தட்டை கழிச்சுன்னு வந்து கும்பமே
ரெண்டு
அந்த மண்ணுக்குள்ள ஒரு மங்கை என் சிரசு வருது என்று
எங்களால் போட முடியல.
உட்காருங்க.
நினைத்து கொஞ்சு அவ்விடத்தில் அவள் பல பேருக்கு பலது அளிக்கிறாரடி.
ம் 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 ம்
ஏனென்றால் அந்த மண்ணுக்குள் வந்து அனைவருமே கை கூப்பி நிக்க மாட்டேன்றாங்களே எண்ணத்திலே.
ம் ம் ம்
விலகுதா? வேற ஒரு நபர் வேற ஒரு நபர் அவரிடத்தில் நாடி அழைத்து அந்த மண்ணுக்குள்ள அவள் என் மகள் இருந்த வரைக்கும் நன்மை நடந்தது, இப்போ தீமை தாண்டி அவ்விடத்தில் நடக்கிறது.
ம் ம்.
விலகுதா? அனைவருமே நன்றாகவே அல்ல,
எந்த மண்ணுல
ஆமாம்மா, ஒருத்தரோட ஒருத்தர் பேச்சு கேட்கவும் முடியல.
நன்றாகவே அல்ல.
ம்.
ஒவ்வொரு இல்லத்திலையும் குறைதான் அதிகரித்து உள்ளது.
ஆமாம்மா, அது எதனாலம்மா?
அதை தான் கூறுகிறேன் அல்லவா? அனைத்து பேருமே அவ கட்டுக்குள் நிற்க வேண்டும் என்று நினைக்கிறாய்.
ம்
அது நான் இருக்க வரைக்கும் அது நடக்காது.
ம் ம்
விலகுதா?
அப்படி நினைக்கிறது யாரும்மா? எந்த மங்க?
அந்த மண்ணுக்குள் இவள் உறவு, இவ வசிக்கும் மண்ணுக்குள் இவள் உறவு, ஏன் சிரசு வைத்து இருப்பவள்.
எந்த மண்ணுக்குள்ள? எந்த மண்ணுக்குள்ள? ஆ,
ம் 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 ம்.
ஆனால் இப்போது நான் அல்ல, நான் அல்ல,
வேற யார் இருக்கிறது அப்போ அந்த முடி மேலே?
அல்ல.
யார் இருக்கிறது அந்த முடி மேலே?
யாரும்மா இருக்குது அப்போ? நீங்க இல்லைன்னா?
நீங்கள் இல்லைன்னும் போது அது யார்?
நீங்க தான் இருக்கீங்கன்னு சொல்றாங்க அவங்க. நீங்க தான் இதுன்றீங்கன்னு சொல்றீங்க.
சரி, அப்போ யார்? சரி, நீ இல்லைன்ற அப்போ இருக்கிறது யார்? பேயா பிசாசியா?
அந்த மண்ணுக்குள்ள
ஆ
ம்
வசிப்பது
ஆ வந்துட்டேன்.
ம்
இன்னொரு இடத்தில் நாடி அவள்
ஆ
ம்
விலகுதா?
ஆ
ஒரு சடமுடி அதை பயன்படுத்தினானே,
ஆ சொல்லுங்க.
செடமுடிக்காரனா எந்த எந்த மண்ணில் இருக்கிறவன் அவன்?
இதே மண்ணில் ஒரு சடமுடி ஒருத்தன் வசிக்கிறான்.
ஆ,
ம்.
உனக்கு அறியுமா அறியாதா?
இது ரொம்ப பேர் இருக்கிறாங்க, ரொம்ப பேர்.
எனக்கு புரியலையேம்மா.
அதான் ரொம்ப.
இந்த மண்ணுக்குள்ள
ம் சொல்லுமா.
ம்.
உனக்கு விலகுதா விலகலையா?
எனக்கு புரியுது புரியுது.
அந்த செடமுடி அவன் வைத்து பல பேரை அவன் தந்திரமாக அளிக்கிறது போல் அந்த பொருளை இன்னொரு இடத்தில் இருந்து தொலைபேசி மூலியமாக அதை அழைத்து வர வைத்து தந்திரத்தை கையாள்கிறாள்
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் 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 யாரு அந்த மங்கை?
அந்த மங்கை.
ம்
அதனாலதான் எவ்விடத்துக்கும் செல்ல அவளால் இயலவில்லை.
ம் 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 ம்
விலகுதா? ஏனென்றால் அந்த மண்ணுக்குள் போய் அந்த மண்ணில் அவன் நின்றால் அவ்விடத்தில் இருக்க உண்மை வெளிவந்துவிடும் என்று செல்வதல்ல.
ம் ம்
அவள் மண்ணுக்குள் மட்டும்தான் வைக்கிறாள். ஆமலையா என்று கேட்டு அறிந்துக்கோ.
அம்மா உண்மைதானே?
யார் அதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அம்மா சொல்றது.
தேனை தேனை பற்றி தான் சொல்கிறாங்க நீங்கள்.
தேனை பற்றி சொல்லுங்க.
ம்
விலகுதா இல்லையா?
அவங்களுக்கு சரியாக புரியலம்மா. எனக்கு புரிஞ்ச வரையும் இது அதுதான்.
எனக்கு சரியா புரியல.
உன் மண்ணுக்குள்ளே
ம் ம்
நீ இருக்கிற இடத்துல
உன் இல்லறத்தில் வாக்கப்பட்டவர்.
ம்.
அது அவங்க வீட்டில் வாக்கப்பட்டதுன்னா அதுதானே?
தேனு தான்.
ஆ தேனு தான்.
அந்த இடத்தில் நான் சிரசில் இருக்கேன் என்று
ஆ அதுதான்.
ஆமாம்.
நான் ஒரு காலத்து வசித்துக் கொண்டிருந்தேன்.
புரியுதா இப்போ?
ஆ
ஆ ம்
விலகுதா?
ஆ
என்னையே
ம்
ம்
மந்திரத்தில் கட்டி போட நினைத்தாய்.
ம்
ஆ
நான் கட்டுக்குள் அடங்க மாட்டேன்.
ம்
ம்
விலகுதா?
ம்
ஆ.
எப்போது அந்த மண்ணை விட்டு நான் சென்றேனோ அந்த மண்ணே இப்போ அவளுக்கு அல்ல
மண்ணு தான் இல்லை, வீடெல்லாம் தான் பிரிச்சுட்டாங்க அவங்க.
அல்ல. நான் விலகினதுக்கு அப்பாற்பட்டு
வீடே இல்லையா இப்போ?
வீடு இல்லை, பிரிச்சுட்டாங்க.
அல்ல
வீடு கட்டணும்னு சொல்லிட்டு இப்போ வீடு பிரிச்சுட்டாங்க.
ஆ ம்
அல்ல.
ஆ ம்
விலகுதா?
ம் ம்
அது மட்டுமல்ல, உறவினர் அனைத்து பேருமே அவளை கட்டுப்பட்டு நிற்க மாட்டேன்றீங்க என்று அவள் அவ்விடத்தில் தந்திரமாக வைத்துக் கொண்டிருக்காள்.
ம் ம்
நீங்கள் யாரும் அதுக்கு கட்டுப்படலன்னு சொல்லிட்டு தந்திரமா.
விலகுதா?
ஆ
ம்
அனைத்து பேருமே அடுக்கி வைக்க நினைத்தால், ஆனா ஒன்றும் அவ்விடத்தில் பலிக்க அல்ல.
ம்
ஆ
ஏனென்றால் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து
ம்
ம்
என் அண்ணன் வசிக்கும் இடத்தில் நான் உள்ளேன்.
ம்
அங்கே எங்கே அது எங்கன்னு தெரியலம்மா. எங்கே? அங்கே
என் அண்ணன் வசிக்கும்
அங்க தாத்தா.
ஏழுமலை ஏழுமலையார் கோயில்
இடத்தில்
ம்
இருக்குதா?
ஆ, இருக்குது.
அவ்விடத்தில் என்னை பூஜித்த இடத்திலே நான் உள்ளேன்.
ஆ
ம்
மாரியம்மா இருக்காங்க.
ஆ அதான் உங்களுக்கு தான் தெரியணும். அது
ம்
பெருமாள் கோயில் மாரியம்மா மண்ணில்
இடத்துல எனக்கு தெரியாதுல்ல.
ஆ
வந்து.
ஆ
அந்த மண்ணில் தான் என்னை பூஜித்து எனக்கு அகண்ட காவு கொடுத்தார்கள். ஆமில்லை என்று
அங்கே தான் காவலாம் கொடுத்துக்குறாங்களா?
ஆமாம், கொடுத்தாங்க. ஆ
அதான் கேட்குறேன்.
அவ்விடத்திலே நான் வசிக்கிறேன் அடி.
அங்கே தான் இருக்கிறாங்க
மனம் கோலாமல் அவ்விடத்தில் செய், அனைத்து பேருக்குமே நன்மை நான் தருகிறேன்.
ம்
எல்லாரும். அங்கே செய்ய சொல்கிறா போல இப்போ செஞ்சா நன்மை தரா போல.
விலகுதா? அந்த மண்ணுக்குள் நான் வசிக்க அல்ல.
ம்
அவள் என்னை முறைப்படி வணங்கவும் அல்ல. விலகுதா? அவ்விடத்தில் நடந்தது அனைத்துமே தீமை மட்டும்தான். அது எனக்கு ஏற்றுக்கொள்ள மனப்பக்கம் அல்ல.
புரிஞ்சுதா?
புரிஞ்சுது ஒரு பக்கம். இப்போ வந்து கேள்வி ம்
ஒரு ஆண்மகன்
செடமுடிக்காரன்னா யாரு? இன்னொரு வைத்தியக்காரன் உன்னை குறி சொல்கிறவன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆ ம்
அவன் வைத்தியக்காரன் அல்ல, வாக்கு மட்டும் முறிக்கிறவன்,
ஆ அதான் குறி மட்டும் சொல்கிறானா.
அந்த மண்ணுக்கு வசிப்பவன்.
அந்த மண்ணில் யாருமா? அது கீரை, அதான் கீரைக்காரர் கொம்புலியிலேருந்து வராங்க
கீரைக்காரங்க ஒரு அன்னைக்கு கும்பலில் இருந்தா
ஆ
அந்த.
வைத்து
ம்
ஆ
அவனிடம் மூலியமாகவே ஒரு இடத்திலிருந்து ஒரு சற்றி பொருளை பெருகியிருக்கார்கள்.
ஆ
ஆனால் அந்த பொருள் நன்மை பொருள் அல்ல,
அவன் மூலியமாக ஏதோ ஒரு பொருள் வாங்கி வந்துக்கிறாங்க.
ஆ ஆ
அது நன்மை அல்ல. அதை வைத்து அந்த நாள் முதலிருந்து அந்த இல்லறத்தில் பல சோதனை தான் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ
நன்மை நடக்க அல்ல, உனக்கு மட்டுமல்ல, உன் இல்லறமே.
ஆ ம்
ஹலோ.
ஆமல்லையா?
ஆமாம்மா.
உன் இல்லறமே
ஆ
ம்
ஒருவர் மாற்றி ஒருவர் தலை சாய்ந்து கொண்டிருக்கார்கள்.
ஆ
அந்த மண்ணுக்குள் ஒருவர் மாற்றி ஒருவர் சூழ்நிலை அதிகரித்துக் கொள்கிறது.
ஹலோ சொல்லுங்க. குறி சொல்லுங்கிறாங்கம்மா.
ம்
நீங்கள் யார் பேசுறீங்க?
மன நிம்மதி என்பது அவ்விடத்தில் அல்ல, அனைத்து பேருமே இழந்து விட்டார்கள்.
நீங்கள் யார்?
ஆமாம்மா, அப்படிதாம்மா இருக்கிறோம்.
ஆ ஆ
ஏன் உன் மாங்கலிட்டவனுக்கும் உடல் ஒரு நிலையாக அல்ல.
அதான் நீங்கள் எங்கேருந்து பேசுறீங்க?
ம்
ஒன்னு நினைக்கிறான், இதை நடத்தி முடிக்க வேண்டும், ஆனால் அதை நடத்த முடியாமல் அவன் மனம்
முண்டிப்பள்ளிங்களா?
ம்
சரி சரி.
தடுமாறிக் கொண்டிருக்கிறது. ஆமலையா?
ஆமாம்மா, இதுவரை நாங்கள் நினச்சதை நிறைவேறிக்கின்னு இருந்தது.
ம் சரி.
இப்போல்லாம் நாங்கள் நினச்சதை நிறைவேறவும் மா முடியல.
அல்ல
உடம்பும் சரியில்லை எங்களால்.
அல்ல, உடல் தலை சாய்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
உங்களுக்கு எப்போ செய்யணும்னு நினச்சாவே அதை அப்பயே உடனடியாக நாங்கள் செஞ்சிடுவோம். இப்போ நாங்கள் ஐந்து மாதம் ஆகுது இல்லை கொடுத்தோன்னு போய் அதை மு நிறைவேற்றணும்னு பார்க்குறோம், எங்களால் முடியலையேம்மா.
அதை அதை தானடி நான் கூறுகிறேன், உனக்கு விளக்கம் கொடுக்கிறேன்.
ம்
அந்த மண்ணுக்குள்ள உன் மாங்கலிட்டவன் நெஞ்சு தட்டி நின்றவன்.
ஆமாம்மா.
ஆமலையா?
ஆமாம்மா.
இன்னைக்கு ஒரு இடத்துக்கும் செல்ல முடியாம கூனி குறுகி தலை குனிந்து நிற்கிறான்.
ஆமாம்மா.
அந்த மண்ணுக்குள்ள அனைத்து பேருமே அடக்கி விலகுதா?
ஆ
தந்திரமாகவே முறையிட்டு அவ்விடத்தில் ஒரு ஆண் மகன் சிறு பிள்ளையை அமைத்து அவள் தேவையானதை அவ்விடத்திலிருந்து பெருகி கொண்டாள்.
ம் ம்
பெருகி கொண்டு அனைவரையும் அவள்
ம்
நன்மையால கட்டுப்படுத்தலடி தீமையால கட்டுப்படுத்தி வைக்கிறாள்.
அதுக்கு என்னம்மா வழி? நீங்கள் தாம்மா எங்களுக்கு எங்களுக்கு ஒரு வழி காட்டணும்.
நீ முன்னின்றால் நான் முயற்சி செய்து அதை நான் புரியடிக்கிறேன்.
புரியுதா?
ம்
நீ அதுக்கு முன்னு நின்று ஒத்துழைச்சேன்னா முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்றப்ப
ம்
அல்ல என்றெல்லாம் அந்த மண்ணுக்குள் அந்த இல்லறத்துக்குள் ஒருவராக அழிக்க சொல்ல அந்த மண்ணுக்கே நான் பாதுகாப்பு தருகிறேன்.
ம் ம்
இதுமாதிரி நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
ம் ம்
விலகுதா?
சரி, கனியில் ஊற்று கொடுங்க.
உன் மாங்கலிட்டனுக்கும் உடல் முன்பு போல் இப்போது அல்ல.
இல்லைம்மா.
அவன் எந்த நேரம் என்னாலும் ஊரை உலாவி வரவன் இப்போது அடியெடுத்து வைக்கவே மனம் அஞ்சுகிறது.
ம் ஆமாம்மா.
விலகுதா?
ம்
அது மட்டுமல்ல, அந்த இல்லறமே இப்ப தலை சாய்கிறதடி.
ம்
அந்த மண்ணுக்குள் இருக்க ஒரு மங்கை என் கட்டுக்குள் இருக்கனாலதான் இன்னைக்கு அவ தலை நிமிர்ந்து நடக்கிறாள்.
ம்
அல்ல என்றால் இந்நேரம் அவள் மண்ணோடு மண்ணாக ஆகியிருப்பாள்.
ம்
விலகுதா?
ம்.
இக்கனியை உன் மண்ணுக்குள் வைத்து அழைத்து வா.
ம்.
என்னைக்கு மாத்திரம் சொல்கிறது?
தந்திரத்தை நான் கையாண்டு தருகிறேன்.
சரி, என்னைக்கு எத்தனை சொல்கிற அந்த கனியை?
இதே நாள் அழைத்து வர சொல்லி என் மீது ஊறுகிறது.
செவ்வாய்க்கிழமை. சூதி பார்த்து பார்த்து. ஆ சரிம்மா.
கனி கொடு.
ம்
ம். சரி.
இக்கனி
ம்.
ம்
என் மகள் கையில் கொடு. விலகுதா?
ம்
அதை உனக்கு அவள் தெளிவாக உரைத்து தருவாள்.
முடிஞ்ச பிறகு கொடுத்து கேட்டுக்கோ.
ம், சரி அம்மா.
அவ்விடத்தில் வலிக்கு பயன்படுத்திக் கொள்ள அப்பாற்பற்று
ம் சரி.
ம், சரி அம்மா.
சென்று
உடம்பு காலில் ரொம்ப வலிக்குதும்மா, உடம்பே எனக்கு.
பையன் மாதிரி அடிக்கடிக்கு அவங்க வீட்டுக்காரர் கனவுல வர்றாரு.
அவன் வந்து சேர்வான்.
ம்.
சரி.
அந்த மண்ணே
ம்.
ம்
விலகுதா?
ம்.
ம்
என்னை வணங்கும்படி நான் வைப்பேன்.
ம்.
ஏனென்றால் அவன் உன்னை விட்டால் அவனுக்கு மறுவாழ்வு அல்ல.
ம். ம்.
எவ்விடம் சென்றாலும் சரி, அவனுக்கு உன்னை விட்டால் வாழ்க்கை அல்ல.
ம். ம்.
அவன் வந்து சேர்ந்தால் உன்னிடத்தில் அவனுக்கு ஒரு வாழ்வு அல்ல என்றால் அவன் நடப்பினம்.
ம். ம்.
விலகுதா?
சரி.
உனக்கு வாழ்வு உண்டு, அவனுக்கு வாழ்வு அல்ல.
ம். சரி. சரி அம்மா.
ம்
உனக்கு அவ்விடத்தில் அந்த மண்ணுக்குள் நீ நன்றாக உள்ளாய் என்று விலகுதா?
ம். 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 ம்.
இது மட்டும்தான் உள்ளது அவ்விடத்தில்.
ம். சரிம்மா.
திருஷ்டி மட்டும் தான். என்ன போனா?
கனி ஒன்று. இக்கனியை இன்றே இரவு விலகுதா?
ம். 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 சரி.
இதில் உதரத்தை வைத்து உன் நிலவாசப்படிக்கு அப்பாற்பட்டு உன் தகப்பனும் உன் கூட பிறந்த பிறப்பம் அமர்ந்திருக்க இடத்தில் இக்கனியை உடை.
ம். ம். ஆமாம். ம். சரி அம்மா. அம்மா.
உன் உடல் தெளிந்து நிற்கும்.
ம். அம்மா, இப்போ இது ஜாத்திரை பண்ண போகிறாங்க. இது எங்கள் அம்மாவுக்கு நான் நாள் கழிச்சு தரணும்னு நினைக்கிறேன். அது
ஒரு குறையும் இல்லடி.
சரி.
விலகுதா?
ம். சரி அம்மா.
நீ நன்றாக அடி, அவ சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு உனக்கு நன்மை செய்வாள்.
ம். ம்.
விலகுதா?
ம்.
ஒரு குறையும் அல்ல. அந்த மண்ணை காற்று தருவாள்.
ம்.
ஆனால்
ம்.
அந்த மண்ணுக்குள் எனக்கு கொடுப்பவர்கள், என்னை நினைத்து கொண்டிருப்பவர்கள் அனைவர் இடத்திலும் உன்னால் முடிந்தால் ஒரு வாக்கை நான் கூறுவதை அவ்விடத்தில் ஊறி அதுபடி செய்து வைத்தால் குறையில்லாமல் செழிப்பாக நிற்பார்கள் அந்த மண்ணில் வசிப்பவர்கள்.
ம். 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 அம்மா, சரிங்கம்மா.
அனைவரிடத்திலையும் எனக்கு கொடுத்தது அப்பாற்பற்று, அவ்விடத்தில் காவு கொடுத்ததுக்கு அப்பாற்பற்று விலகுதா?
ம். ம். ம்.
அந்த உதரத்தை ஒரு துளி எடுத்து என் மண்ணோட எடுத்து அவர் இல்லற வாசப்படியில் கட்ட சொல்லு.
ம். ம். ம்.
யாரு தீங்கு வதித்தாலும் அது இல்லத்துக்குள் செல்லாது, நின்று காத்து கொடுக்கும்.
ம். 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 சரி அம்மா.
விலகுதா?
ம்.
அந்த இல்லறத்தையே காத்து கொடுக்கும் அடி.
ம். இப்போ வந்துச்சு.
இது ஒருவருடைய
ம்.
காதுக்கு மட்டும் செல்லக்கூடாது.
யாருக்கு?
ஆ ஓகே அம்மா, புரிஞ்சிச்சம்மா.
இந்த மண்ணிலிருந்து சென்று சென்றவர்கள்
ஆ தெரியுது.
ம் ம்
விலகுதா?
ஆ சரி அம்மா.
அவங்க
சரி.
ம்.
நான் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ம்.
அவள் படும் பாடை மட்டும் சற்று நின்று பொறுத்து நின்று பாரடி, நான்
சொல்கிறாங்க.
ம்.
காட்டுகிறேன்.
சரி அம்மா.
ஏனென்றால் பல குடும்பத்தை அழிக்க அவள் முன்னே நின்றாள்.
ம்.
இன்னைக்கு அவள் கெட்டு நிற்பாள், குறை கொண்டுக்காதே. நீ மேலேறு, அவள் கீழே இறங்குவாள். அதை அந்த இளர மேல பார்க்கும், குறை இல்லை.
சரி அம்மா.
செல், நன்றாக உள்ளாய். கனி கொடு.
தண்ணி அப்புறம் சொல்கிறேன் நான்.
இக்கனியை என் மக கையில் கொடு.
ம்.
சரி.
விலகுதா?
ஆ.
அம்பிகா.
இதில் ஒன்று வைத்து தருவாள்.
சரிம்மா.
ம் இல்லை இல்லைம்மா, சரிம்மா சரிம்மா சரி.
அல்ல,
ஆ சரி.
இங்கே இங்கே மகன் அந்த மாதிரி.
என் மகள் ஒன்று வைத்து தருவாள். அதை தந்திரமா கையாளடி.
சரிம்மா.
அவன் உன் சொல்ல கட்டுப்பட்டிருப்பான்.
சரி.
விலகுதா?
சரிம்மா.
ஒரு கனியிலே கட்டுப்படுத்தி கொடுத்தேன் அவனை. விலகுதா?
சரிம்மா.
இதை அழி முழுவதுமாக கட்டுப்பட்டு உன் பின்னாடியே பம்பரம் போல் சுற்றி வருவான்.
சரி. சரிம்மா. அவங்களால இது என் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதும்மா எனக்கு.
ஒரு குறையும் ஏற்படாது.
ஆ சொல்லாத.
இதை தந்திரத்தை கையாண்டு யாருக்கும் அறியாமல் அழி. விலகுதா?
சரிம்மா.
குறை இல்லை. அல்ல என்றால் இதை வெறுமாக கூட நீ அழி. விலகுதா?
சரிம்மா.
அவன் இப்போ நன்றாக உறவாடுகிறான்.
ஆமாம்மா.
ஆமா இல்லையா?
ஆமாம்மா.
அது ஏன் நான் பலமாக ஆக்கி தரேன், குறை இல்லடி. ஆனால் இந்த நாள் பெருகி செல்,
சரிம்மா.
சென்று வா.
ம்
குழந்தைக்கு இது
இவ்விடத்துக்கு அழைத்து வாடி, என் மண்ணில் நின்று திருவிளக்கை ஏற்க சொல்.
என்னைக்குமா?
அந்த வழியை நான் போக்கித் தரேன்.
ஆ
ஒன்று இந்த நாள் இல்லை என்றால் மறுநாள்.
ஒன்றும் இல்லைடா, கேட்டுங்கிறேன்டா.
சரிம்மா.
நான் ஃபோன் பண்ணுறேன் வெளியே வந்து.
விலகுதா?
சரிம்மா.
ம்
அது எப்போது என்று என் மகிழ்ச்சிட்டு அறிந்து கொள்.
சரி, நான் கேட்டுங்கிறேன்.
முடிஞ்ச பிறகு
நான் வெளியே வந்தால் ஃபோன் பண்ணுறேன்டா. அம்பி அக்காவுக்கு ஒரு பழம் ஒன்று வாங்க.
ம்.
கண்டிப்பாக.
என் கனி அந்த மண்ணில் உள்ளது.
சரிம்மா.
விலகுதா? அவள் அவள் பெண்ணு பூத்து நின்றாலே, ஆனால் பூத்து நின்றதுக்கு அப்புறம் அந்த இல்லறத்தை அவள் சரி செய்தாளா என்று அறிந்து கொள்.
ஆமாம். சரிம்மா.
அவள் அதை நல்மாரியாக அவள் அதை அழிக்காதனால தான் அவளை தள்ளி விட்டதடி.
க்ளீன் பண்ணாத.
அதால் எனக்கு அடிபட்டுச்சாம்மா?
ம்
விலகுதா?
சரிம்மா.
இதை நான் கூறினேன் என்று புரியவை.
சரிம்மா.
இக்கனியை வைத்து என் மகளிடத்தில் உறவாட சொல், நான் தெளிவு கொடுக்கிறேன்.
சரிம்மா. சரிம்மா.
கனி கொடுத்துட்டு ஃபோன் பண்ண சொல்லு.
சரிம்மா.
சரிம்மா.
குறையில்லை.
சரி.
என் சாம்பலை அவ்விடத்தில் பூசி விலகுதா?
சரிம்மா.
அவளை பருக சொல்லடி.
சரிம்மா.
அவள் நல்மாறி வாக்குரிக்க நான் பலன் கொடுக்கிறேன்.
சரிம்மா. அவங்க எங்கள் வீட்டு அகதான் வரக்கூடாதம்மா.
சென்று
தீய கெட்ட எண்ணம் வச்சுன்னுக்கிறவங்க அவங்க அக்கா மாருங்க எங்கள் வீட்டு வெளியே வரக்கூடாதம்மா அவங்க. அது நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா என்ன
இக்கனியை கொடுத்து உன் புருஷனை உனக்கு அடக்கமாக வைத்துக்கொள்.
சரிம்மா.
அதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அதாம்மா நீங்கள் தாம்மா பார்த்துக்கணும் எங்களை.
நீ கடுகளும் தீங்கு நினைக்காதே, நன்மை மற்றும் நானே தீங்கை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
சரிம்மா.
விலகுதா?
சரிம்மா.
அம்மா எனக்கு சேற்றுக்குடன் மட்டும்தான் நீ நினைக்க வேண்டும்.
ஆமாம் தாயே.
அதை அழிக்கும் புத்தி உனக்கு அது ஏற்படக்கூடாது.
அப்படி இல்லைம்மா, அவங்களால எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
வேற ஒன்றும் இல்லைம்மா.
விலகுதா?
சரி.
நீ நன்றாக உள்வாய், சென்று வா. கனி ஒன்று.
ம்.